வனத்திற்கு வெளியே ஒருத்தி. அத்தியாயம் 20. அவசரமாக அனைவருக்கும் காபி கலந்து கொடுத்துவிட்டு அவள் அப்பாவிடம் சொல்லிக்கொண்டு வெளியில் வந்தாள். காலணியை அணிந்து கொண்டு விரைந்தாள். எங்கிருந்தோ மூங்கில்கள் அசைந்து காற்றுடன் பாடலை இசைத்தன. ஆற்றங்கரை நோக்கி கால்கள் ஓட இருதயம் அதைவிட வேகமாக ஓடியது. உடல் எதையோ குறியீடாக தெரிவிக்கிறது. ஆழ்மனம் எதையோ குறிப்பாக உணர்த்துகிறது. பூமியையும் வானத்தையும் சேர்த்து ஒரே கையால் அழுத்துகிற ராட்சசன் போல ஏதோ ஒன்று அவளை இறுக்குகிறது. மண்டபத்தின் அருகே நெருங்கும்போது அந்த குரல் கேட்டது. அக்கா! உடல் நடுங்கிற்று. இது இது இவன் இவன் இங்கே இருக்கிறேன் அக்கா. திரும்பினாள். கிஷோர் நின்றிருந்தான். மூச்சு நின்றது. ஆனால் இதய துடிப்புகள் மட்டும் லட்சமாய் பெருகுவது தெரிந்தது. கிஷோர், நீயா என்றாள். ஆமாங்கா என்றான். பார்த்தாள். ஆமாம், அவன்தான், அவனேதான். குதிரையில் வரும் பிருத்திவிராஜன் போல, கிரேக்கர்கள் வடிக்கும் ஆண் சிற்பம் போல. ஆறடியில் கம்பீரமாக, சிவந்த நிறமும் பளீரிடும் விழிகளும் பாந்தமான பார்வையும். கிஷோர், கிஷோர், கனவில்லையே இது? என் கால்கள் நிலத்திலே தானே பதிந்து நிற்கின்றன? அதற்குள் அவன் அருகில் வந்துவிட்டான். அவள் இருகை பற்றி முகத்தில் ஒற்றிக்கொண்டான். அப்படியே இருந்தான். எப்படி அக்கா இருக்கிறாய்? மன்னித்து விடு அக்கா. தெரியும் எனக்கு. அக்காவை விட பரிவான தெய்வம் எங்குமே இல்லை அக்கா என்றான் தழுதழுப்புடன். கிஷோர், என்னப்பா இது? எங்கே போனாய்? எப்போது வந்தாய்? எப்படி இருக்கிறாய்? எனக்கு வார்த்தைகளே மறந்துவிட்டது கண்ணா. பணித்தது. எதிரில் இருப்பவனை பார்க்க முடியவில்லை. உறங்காத நினைவுகளை ஒரு பறவை வந்து கலைக்கிறதா? காலம் ஒரு கடிகாரத்தைப் போல சுற்றி சுற்றி வந்து பழைய தினங்களில் கொண்டு போய் விடுகிறதா? மெலிதாக சாரல் மழை வந்து நனைத்து விட்டு போகிறதா? அக்கா, அக்கா, கிஷோர் நீதானே? என் உயிரான தம்பி கிஷோர் தானே? ஆமாம் அக்கா, மன்னித்துவிடு அக்கா. அப்பாவை பழி வாங்குவதாக நினைத்து தான் வீட்டை விட்டு ஓடினேன் அக்கா. ஆனால் உண்மையில் ரணகளமானது நீயும் நானும் தானே அக்கா என்று அவன் விம்மினான். அப்பா, அப்பாவும் தானே கிஷோர். பாவம், இந்த முதிய வயதில் அவர் மிகவும் துன்பப்பட்டு விட்டார். சரி, நீ எப்படி இருக்கிறாய்? எங்கே இருக்கிறாய் கிஷோர்? சட்டென்று கண்ணீரை உதிர்த்துவிட்டு அவன் முகம் பார்த்தாள். புன்னகைத்தாள். பிரமாதமாக இருக்கிறேன் அக்கா. அங்கே பார். அவன் கைகள் கிழக்கு பக்கம் நீண்டன. பார்த்தாள். BMW car. நான் வாங்கிய கார் அக்கா. இது மூன்றாவது. பாரதி சர்ஜிக்கல்ஸ் கேள்விப்பட்டிருக்கிறாயா? என்னுடையது தான் அக்கா. ஹைதராபாத்தில் நம்பர் 1 கம்பெனி. படிகளில் ஏறி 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 முதலிடம் வந்து இதோ உன்னை பார்க்க ஓடி வந்துவிட்டேன் அக்கா.
என்ன? கம்பெனியா? ஆமாம், கார்ப்பரேட். எப்படி கிஷோர்? இது மாயமில்லையே? அவளால் திகைப்பை அடக்க முடியவில்லை. சொல்கிறேன் அக்கா என்று அவன் அக்காவை தன் நெஞ்சின் மேல் சாய்த்து கொண்டு சொன்னான். வீட்டை விட்டு போனதும் ஒரு மெக்கானிக்கல் கம்பெனியில் தான் அக்கா சேர்ந்தேன். சொற்ப சம்பளம். ஆனால் வேலை மிக நன்றாக கற்றுக்கொண்டேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தேன். ஆபரேஷன் தியேட்டர் உபகரணங்கள் தயாரிக்கும் கம்பெனியுடன் இணைந்தேன். மெக்கானிக்கல் அறிவு அவர்களுக்கு மிகவும் பயன்பட்டது. நண்பனும் நானும் இணைந்து சிறிய அளவில் சர்ஜிக்கல் வெப்பன்ஸ் தயாரிக்கத் தொடங்கினோம். Slow and steady pickup. அவன் ஆஸ்திரேலியாவுக்கு மேற்படிப்புக்கு போய்விட்டான் தன் பங்கை பிரித்து கொண்டு. இப்போது பாரதி சர்ஜிக்கல்ஸ் என் கம்பெனி அக்கா. இல்லை இல்லை, நம் கம்பெனி. தென்னிந்தியா முழுக்க மெல்ல மெல்ல என் கைவசம் வந்துவிடும் அக்கா. ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் முழுக்க நம் கம்பெனி தானே இன்டீரியர் அண்ட் தியேட்டர் டெக்கரேஷன் அக்கா. அவன் சொல்லிக் கொண்டிருந்தான். நம்ப முடியாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள். பாகிரதி சர்ஜிக்கல்ஸ் என்று பெயர் வைக்காமல் பாரதி சர்ஜிக்கல்ஸ் என்று ஏன் பெயர் வைத்தேன் தெரியுமா அக்கா? என்றான் புன்னகையுடன். மதிமாறன் உன்னை அப்படித்தானே கூப்பிடுவார் கிஷோர்? தெரியும் அக்கா, எனக்கு உங்கள் இருவர் மனதும் தெரியும். சட்டென்று உடல் நடுங்கியது. மயக்கம் வரும் போலிருந்தது. நன்றி, வணக்கம்.